டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். PG-TRB எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டீச்சர்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்கீங்க. அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ வரும், எவ்வளோ வேக்கன்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஸ்டடீஸை வந்து அதிகமாக படுத்திகிட்டு இருக்கோம். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், அதே மாதிரி வேக்கன்சிஸ் வந்து எவ்வளவு இருக்குது, தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா major educational psychology, current affair GK, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசிக்கான வீடியோவாக வந்து இந்த வீடியோவை நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? அதே மாதிரி நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருமே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி ரிலேட்டடான வீடியோ எல்லாமே போஸ்ட் பண்ணுவோம். உங்களுக்குமே வந்து ரொம்ப பயனுள்ளதாக வந்து இருக்கும். Okay, so first of all பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஹச்எம் ப்ரொமோஷன், அதே மாதிரி பிஜி ட்ரான்ஸ்ஃபர் எல்லாமே வந்து நடந்துட்டு இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்டு வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2600 பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சி எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெடி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்ட வாரியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த ஸ்கூலில் எந்த பாடத்துக்கு எவ்வளோ வேக்கன்சி அப்படிங்கிற மாதிரி அந்த டீட்டெயிலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலெக்ட் பண்ணியிருக்காங்க. இதன் அடிப்படையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அடுத்த ஸ்டெப்பு வந்து டிஆர்பியோட அடுத்த ஸ்டெப்பு வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் இல்லைனா PG-TRB exam. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி நிறைய டீச்சர்ஸ் வந்து பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, சார் கால்பர் வருமா வராதா, நான் படிக்கவா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கன்ஃபியூஷன்லேயே வந்து இருந்துட்டு இருப்பீங்க. நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஷோராக பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக வந்து நம்ம இருக்கலாம். நீங்கள் படிக்கலை, நான் வந்து கால்பர் வந்ததுக்கு அப்புறமா தான் படிப்பேன், என்னோட மேஜரில் வந்து எவ்வளவு வேக்கன்சி இருக்குது அதை பார்த்துட்டு தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களால் பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா காம்படிஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ பிஎட் செகண்ட் இயர் பண்ணிட்டு இருக்க ஸ்டூடெண்ட்டு, அதே மாதிரி பிஎட் முடிச்சுட்டு இப்போ MSc, MA, MCom, MCA student, second year student இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காம்படிஷனுக்கு வந்து வருவாங்க. நம்ம அகாடமிலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா கேண்டிடேட் வந்து ஃப்ரெஷர் கேண்டிடேட், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, ஆல்ரெடி எக்ஸாமில் சிவி வர போயிட்டு கிடைக்காதவங்க, இந்த மாதிரி கேண்டிடேட் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ நம்ம படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். கால்பர் வந்து எப்போனாலும் வரட்டும், அதை பற்றி ஒரு கவலையும் பட வேண்டாம். ஏன்னா கால்பர் வரது முன்னக்கூட்டி நம்ம எல்லாத்துக்குமே வந்து ரெடியாக இருக்கணும். அதாவது ஒரு போர் வீரன் வந்து போருக்கு போகிறான் அப்படின்னா அந்த போர் நடக்க அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவன் பயிற்சி எடுத்தான் அப்படின்னா அந்த போரில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வின் பண்ண முடியாது. கரெக்டாக? அதே மாதிரி தான் காம்படிட்டிவ் எக்ஸாம். நீங்கள் மொதல் இருந்தே ப்ரிப்ரேஷன் பண்ணால் மட்டும்தான் வந்து அதுக்கான பயிற்சி முயற்சி இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால்பர் ஆனதுக்கு அப்புறமா பயப்படாமல் நம்ம படித்ததை திரும்ப திரும்ப படிக்கலாம், ரிவிஷன் பண்ணலாம், எக்ஸ்ட்ரா படிக்கலாம். எந்த ஒரு பயமும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக வந்து எக்ஸாமில் வந்து மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் வந்து கால்பர் வந்ததுக்கு அப்புறமா தான் படிப்பேன், எவ்வளவு வேக்கன்சி இருக்குது அதை பார்த்து தான் படிப்பேன், சிலபஸ் மாறுமா மாறாதா அதை பார்த்துட்டு தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ படிக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு காலி பணியிடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வேக்கன்சி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 2600 ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இன்க்ரீஸ் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. இந்த வேக்கன்சியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரியது தான். இதுக்கு அப்புறமா வரக்கூடிய எக்ஸாமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேக்கன்சி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஓகேவா? ஆனால் நமக்கு தேவை ஒரு வேக்கன்சி தான். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் நல்லா ப்ரிப்ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா, நல்லா படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேக்கன்சி தான். ஐயோ என்னோட மேஜரில் வந்து ஒரு வேக்கன்சி தான் இருக்குது, 20 வேக்கன்சி தான் இருக்குது, நல்லா பாஸ் பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம். நீங்கள் நல்லா எஃபோர்ட் போடுறீங்க, நல்லா படிச்சிருக்கீங்க, தன்னம்பிக்கையோடு இருக்கீங்க அப்படின்னா ஷுவராக வந்து அந்த நம்பிக்கை வந்து நிறைவேறும். ஓகேவா? அவங்க அப்படி படிக்காங்க, அவங்க அகாடமியில் வந்து இப்படி சொல்லி கொடுக்காங்க, இந்த அகாடமியில் வந்து இப்படி சொல்லி கொடுக்காங்க, அதெல்லாம் வந்து ஒரு கவலையும் பட வேண்டாம். எல்லா அகாடமியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. படிக்கிற ஸ்டூடெண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. நீங்களே திங்க் பண்ணி பாருங்க, ஒரு அகாடமி இருக்குது அப்படின்னா அங்கே எல்லாருமே வந்து படிக்க போகிறாங்க, ஓகே. ஆனால் எல்லாருமே வந்து பாஸ் பண்ணுறாங்களா? இல்லைல்ல. ஸோ அதை மட்டும் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அகாடமி போகிற எல்லாருமே வந்து பாஸ் பண்ணி வேலைக்கு போகிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிடையாது. வீட்டில் உட்காந்து செல்ஃபாக ஸ்டடி பண்ணி ஆன்லைன் வழியாக படிச்சுமே வந்து பாஸ் பண்ணி வேலையில் வந்து இருக்காங்க. ஓகேவா? ஸோ அதையுமே வந்து திங்க் பண்ணி பாருங்க. ஐயோ நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் என்னால் முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து திங்க் பண்ண வேண்டாம். உங்களோட சப்ஜெக்டில் உங்களுக்கு நாலேஜ் இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணி உள்ளே போயிடலாம். அதே மாதிரி வந்து இப்போ மேஜரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ Tamil, English, mathematics, physics, chemistry, botany, zoology, history, geography, Commerce, economics இதிலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 110 மதிப்பெண்கள், 110 கொஸ்டின் வந்து அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 130 கொஸ்டின், 130 மதிப்பெண்கள் வந்து அவைலபிளாக இருக்கும். அப்போது நம்ம மேஜரில் மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 110க்கு ஒரு 85+ மதிப்பெண்களோ இல்லைனா ஒரு 95+ மதிப்பெண்களோ நம்ம ஈஸியாக ஸ்கோர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வெற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் வந்து நிலைநாட்டப்படுகிறது. இது வந்து உறுதியானது. அதே மாதிரி எஜுகேஷனல் சைக்காலஜியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30 கொஸ்டின் இருக்குது, 30 மதிப்பெண்கள். இதில் ஒரு 20, 25, 28 மார்க் வந்து நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னா செகண்ட் ஸ்டெப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய வெற்றி வந்து உறுதிப்படுத்தப்படுது. அதே மாதிரி ஜென்ரல் நாலேஜ் கரண்ட் அஃபேரில் வந்து பார்த்தீங்கன்னா 10 மதிப்பெண்கள் இருக்குது, 10 கொஸ்டின். 10க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மதிப்பெண்களோ ஒரு 5 மதிப்பெண்களோ நம்ம வந்து பெற்றுட்டோம் அப்படின்னா நம்முடைய வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாக வந்து நிலைநாட்டப்படுது. ஜாபுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கன்ஃபார்ம் ஆகுது. அப்போது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படித்தா மட்டும்தான் வந்து ஒரு பாசிபிளாக வந்து இருக்கும். ஓகேவா? இப்போ மேஜரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 95+, எஜுகேஷனல் சைக்காலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25+, கரண்ட் அஃபேர் ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மதிப்பெண்கள், இது எல்லாம் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 128 மதிப்பெண்கள் வந்தாச்சு. 128 மதிப்பெண்கள் ஆச்சு. 128 மதிப்பெண்கள் எடுத்து உங்களை யாராவது வந்து வேலைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க.
நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ணினீங்க, உங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து வெல் பெட்டராக இருக்குது அப்படின்னா ஈஸியாக வந்து ஜாபுக்கு வந்து போயிடலாம். ஓகேவா? ஸோ அதனால் நீங்கள் எதுவுமே திங்க் பண்ணாமல் படிக்க ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம்படிஷன் வந்து ஹெவியாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஷுவராக வந்து ஹெவியாக இருக்கும். ஆல்ரெடி சிவி வர போயிட்டு ஜாபு கிடைக்காதவங்க வந்து அட்டன் பண்ணுவாங்க. பிஹெச்டி முடிச்சவங்க வந்து அட்டன் பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலேஜில், ப்ரைவேட் காலேஜில் வந்து லெக்சரர் இருப்பாங்க, கவர்மெண்ட்ஸ் காலேஜில் வந்து டெம்பரரியாக ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களும் வந்து அட்டன் பண்ணுவாங்க. ஸோ இது போக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் கேண்டிடேட், இப்போ பிஎட் படித்து முடிச்சுட்டு வெளியே வரக்கூடிய ஸ்டூடெண்ட்டு, அதே மாதிரி பிஎட் முடிச்சுட்டு எம்எஸ்சி எம்ஏ ஸ்டூடெண்ட்டு, இவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா போட்டி போடுவாங்க. இது போக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், இவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா காம்படிஷனுக்கு வந்து வருவாங்க. ஸோ காம்படிஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹெவியாக இருக்கும். நம்ம இந்த காம்படிஷனில் எதிர்நீச்சல் போட்டு அடித்தா மட்டும்தான் வந்து படித்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து படிக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா படித்தா மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பர் வந்து வேல்யூ பண்ணுவாங்க. இப்போ நடந்து முடிஞ்ச block education officer BO exam, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா UG-TRB exam, இதிலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் கூட பாஸ் பண்ணலை. எல்லாருமே நினச்சிட்டு இருப்பீங்க, நான் வந்து டெட் எக்ஸாமுக்கு படித்தேன் அதனால வந்து தமிழ் படிக்க வேண்டாம், நான் வந்து குரூப் 2க்கு படித்தேன், குரூப் 4க்கு படித்தேன், தமிழ் வந்து படிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிட்டு இருப்பீங்க. அது வந்து உங்களோட சாய்ஸ். ஆனால் ஒவ்வொரு பேட்டர்னுமே வேறு. நீங்களே திங்க் பண்ணி பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 பேட்டர்ன் வந்து வேறு, எக்ஸாம் பேட்டர்ன் வேறு, குரூப் 2 எக்ஸாம் பேட்டர்ன் வேறு, UG-TRB exam pattern வேறு, block education officer exam pattern வேறு. ஓகேவா? அப்போ கொஸ்டின் பேட்டர்னுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாறும். உங்களுக்கு அதே கொஸ்டினை வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து கேட்க மாட்டாங்க, கொஞ்சம் ட்விஸ்ட் வச்சு இன்டெரக்டாக தான் வந்து கேட்பாங்க. அதையுமே வந்து புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி டிஆர்பியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 10th புக்கை மட்டும் படித்தா பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அதாவது 10th syllabus அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் நிறைய பேர் கேட்குற கொஸ்டின் என்ன அப்படின்னா, சார் 10th book மட்டும் தானே படிக்கணும், எதுக்கு 12th வரை படிக்கணும், எதுக்கு டிகிரி வரை படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொஸ்டின் வந்து ரேஸ் பண்ணுறீங்க. அதாவது புரிதல் தன்மை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மிக மிக முக்கியமானது. இப்போ 10th புக்கை மட்டும் படிச்சிட்டோம் அப்படின்னா எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணலாமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஷோராக வந்து கிளியர் பண்ண முடியாது. ஏன்னா படிக்கக்கூடிய எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு புக்கை மட்டும் படிச்சிட்டோம் அப்படின்னா எல்லாருமே வந்து பாஸ் பண்ணிடுவாங்களே தமிழ் தகுதி தேர்வில். ஏன் பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸரில் வந்து நிறைய டீச்சர்ஸ் வந்து பாஸ் பண்ணல, UG-TRB எக்ஸாமில் வந்து நிறைய பேர் பாஸ் பண்ணல? ஏன்னா கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டஃப்பாக இருக்கும், படிக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்குது. இப்போ தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் வந்து நல்லா படிக்கணும். நீங்கள் 10th book மட்டும் படிச்சீங்க அப்படின்னா கதைக்கு ஆகாது. ஏன்னா 10th புக்கை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து படிப்பாங்க. ஆனால் +2 வரை படிச்சுட்டு டிகிரி ரிலேட்டடாகவும் கொஞ்சம் யார் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து பாஸ் பண்ணி ஜாபுக்கு போக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இதையுமே வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? தென் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வு வந்து ஜஸ்ட் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மாதிரி தான். நீங்கள் தமிழில் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மெயின் பேப்பரில் வந்து அது வந்து ஆட் ஆகாது. ஓகேவா? நீங்கள் தமிழில் பாஸ் பண்ணினீங்க அப்படின்னா உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூ பண்ணுவாங்க. நீங்கள் தமிழில் பாஸ் பண்ணலை அப்படின்னா உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூ பண்ண மாட்டாங்க. அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. ஓகேவா? ஸோ இதையுமே வந்து மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து மாறுமா மாறாதா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கான்ட்ரவர்சி வந்து இருந்துகிட்டே இருக்குது. ஸோ சிலபஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி சைட்ல இருந்து சேஞ்ச் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நியூஸுமே கிடையாது. ஜஸ்ட் வாட்ஸ்அப், டெலிகிராம், சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மாறப்போகுது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து இருக்குது. அவ்வளவுதான். மேபி சிலபஸ் மாறுனுச்சு அப்படின்னா டோட்டலாக வந்து எல்லாமே மாறாது. ஒரு சில டாப்பிக்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில யூனிட்டில் ஒரு சில டாப்பிக்கை ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ உள்ள ஸ்கூல் புக்குக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு டாப்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணுவாங்க. அதை மட்டும் ஃபாலோ பண்ணி படித்தா மட்டும் போதும். அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓல்டு சிலபஸை வந்து நல்லா படித்தா மட்டும் போதுமானது. ஓகேவா? அதே மாதிரி உங்களோட சப்ஜெக்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலேஜை வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள். சப்ஜெக்ட் நாலேஜே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ அதனால் வந்து சப்ஜெக்ட் பற்றின ஃபுல் டீட்டெயில், ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே வந்து உங்களோட கையில் தான் இருக்குது. நீங்கள் சப்ஜெக்டில் மட்டுமே 110க்கு ஒரு 85 ப்ளஸ்ஸோ 95 ப்ளஸ்ஸோ ஸ்கோர் பண்ண முடியுது அப்படின்னா நீங்கள் வந்து வெற்றியாளர். அதே மாதிரி Education Psychology, கல்வி உளவியல், பொதறிவு, நடப்பு நிகழ்வுகள், இது வந்து எல்லாருமே வந்து அசால்ட்டாக எடுத்துக்கிருவீங்க, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெற்றியை உறுதிப்படுத்தக்கூடியது. ஏன்னா சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த மட்டும் வந்து 40 மார்க் இருக்குது. இந்த 40 மார்க்கில் 38 மதிப்பெண்களோ 35 மதிப்பெண்களோ 30 மதிப்பெண்களோ பெற்றுட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆகும். ஸோ இதையுமே வந்து மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இவ்வளோ தான் இன்ஃபர்மேஷன். வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்துச்சு அப்படின்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்முடைய அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா Tamil medium and English medium material plus test batch எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டைமை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய teachers, BEd second year student, இவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஓகே, நன்றி, வணக்கம்.